தற்போதைய அண்மை செய்தி, நாமக்கல் கொசலம்பட்டி அருகே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட தந்தை மகள் தண்ணீர் தொட்டிக்குள் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். நாமக்கல் கொசவம்பட்டி அருகே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட தந்தை மற்றும் மகள் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட இருவரும் மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தந்தை மற்றும் மகள் தண்ணீர் தொட்டிக்குள் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருவரின் உடலையும் கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் கொசவம்பட்டி அருகே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட தந்தை மற்றும் மகள் தண்ணீர் தொட்டிக்குள் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். சர்க்கரை நோயால் மன உளைச்சலில் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இருவரின் உடலையும் மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரபு, கூடுதல் விவரங்கள்.
வினிதா, நாமக்கல் கொசவம்பட்டி யோகா நகரை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற போஸ்ட் மாஸ்டர் மயில் கண்ணன், வயது அறுபத்தி எட்டு. இவருக்கு திருமணமாகி மகன் பிரதீப் கண்ணன், மகள் பிரித்தி கண்ணன் ஆகிய இருவரும் உள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மயில் கண்ணன் மனைவி கஸ்தூரி கருத்து வேறுபாடு காரணமாக தனது தந்தை ஊரான மலசம் தெருக்கு மலசம் தெருவிற்கு சென்று விட்டார். மேலும் மகன் பிரதீப் கண்ணன் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அமெரிக்காவில் தங்கி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிலையில் மயில் கண்ணன் மகள் பிரித்தி கண்ணன் இருவரும் நாமக்கல்லில் தனியாக இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இருவருக்கும் தீராத சர்க்கரை நோய் இருந்து வந்துள்ளது. மேலும் யாரும் ஆதரவு இல்லாமல் வீட்டில் இருவரும் தனியாக இருந்த நிலையில் தன் சர்க்கரை நோயுள்ள மகளுக்கு திருமணமாகாத மன அழுத்தம் காரணமாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு உறவினர் ஒருவருக்கு செல்போன் மூலம் தகவல் கூறி விட்டு வீட்டிற்குள் இருந்த ஒன்பது அடி ஆழமுள்ள தண்ணீர் தொட்டிக்குள் இருவரும் குதித்து தற்கொலை செய்து கொண்டனர். உறவினர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நாமக்கல் காவல் ஆய்வாளர் கபிலன் தலைமையில் போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது தண்ணீர் தொட்டிக்குள் இருவரும் சடலமாக கிடந்தனர். இதையடுத்து இருவரின் உடலை கைப்பற்றி பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் தந்தை மகள் தண்ணீர் தொட்டிக்குள் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரபு.